என்னிடத்திலே பலரும் சொல்கிறார்கள், நாங்கள் போவோம், நாங்கள் எல்லா வேட்பாளர்களுக்கும் புள்ளடியிட்டு இதை செல்லுபடியற்ற வாக்குகளாக செல்லுபடியற்றதாக ஆக்கிவிட்டு வந்துடுவோம்னு கொஞ்சம் பேர் சொன்னாங்க. இன்னும் கொஞ்சம் பேர் சொன்னாங்க, நாங்கள் அந்த ஏரியாக்கே போக மாட்டோம். உண்மையிலே இது பெரிய ஒரு பலவீனம் நமது சமூகத்தை பொறுத்தவரை. எனவே வாக்களிப்பது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை ஒரு பொதுமகனாக சொல்லி முடிங்க.
இல்லை, அதாவது நம்ம வாக்களிப்பது எவ்வளவு முக்கியமோ அதைவிட முக்கியம் வாக்கை வீணாக்காமல் இருப்பது. நீங்க வாக்களிக்கிறத பொறுத்தவரையில இப்ப வாக்களிக்கிறீங்க, வாக்களிக்காம இருக்கிறீங்க. வாக்களிக்காம இருந்தீங்கன்னு சொன்னா என்ன ஆகும்னு சொன்னா, இந்த வாக்களிக்காமல் இருப்பதால் நீங்கள் விரும்பாத ஒருவர் ஜனாதிபதி ஆகுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. உதாரணமா ஒருத்தருக்கு 55 லட்சம் வாக்குகள் தேவை ஜெயிக்கிறதுக்கு இருக்கும்போது என்ன ஆகும்னா, அதுக்கு ஒரு 500 வாக்கு குறைவாக வந்துருச்சுன்னு வைங்க, அவர் தோத்து போயிடுவார். இந்த 500 வாக்கு இந்த வாக்குகளாக கூட இருக்கும். முதல்ல மார்க்க ரீதியாக ஜனநாயகத்தை ISLAM ஆதரிக்கக்கூடிய ஒரு மார்க்கம். ஜனநாயக ரீதியாக ஒருவரை வாக்களித்து நாம் என்ன செய்ய முடியும்னா தேர்தலில் அவர் தலைவராக தேர்வு செய்ய முடியும். இதே நேரத்தில் நமக்கு தலைவராக ஒருவர், சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, இதெல்லாம் ஹராம், இதெல்லாம் விட்டு போட்டு வேலையை பாருங்க அப்படின்றவாங்க. ஏன்னா இவங்கெல்லாம் காபிர்கள், இவங்களை நம்ப முடியுமான்னு எல்லாம் கேட்பாங்க. இந்த பார்வை எல்லாமே மார்க்க ரீதியாக தவறானது. நாம அவங்களை நம்பி பயணிக்கலாம் இந்த மாதிரி விஷயங்கள்ங்கிறதுக்கு மார்க்கம் நமக்கு அனுமதி தந்திருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹிஜ்ரத் போகும்போதே யாரை நம்பி போவாங்க? ரசூலுல்லாஹ் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு ஹிஜ்ரத் போறாங்க. வழிகாட்டியாக வந்தவர் ஒரு மாற்று மதத்தவர் தான். அவர் மேல நம்பிக்கை, அவர் ஓகே அல்லாஹ் நமக்கு பாதுகாவலன், இவர் நம்மளை கொண்டு போய் சேர்ப்பாருங்கிற நம்பிக்கையில தான் போவாங்க. அதே மாதிரி யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துல வரலாறு திருமறை QURAN சொல்கிறது, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அமைச்சராக இருந்தார்கள். யாருக்கு கீழே அமைச்சராக இருந்தார்கள்? முஸ்லீம் ஆட்சியாளருக்கு கீழே அமைச்சராக இருக்கல, ஒரு காபிர் மாற்று மதத்தவருக்கு கீழே தான் அமைச்சராக இருந்தாங்க. எனவே ஜனநாயகம் என்பது ISLAM அனுமதித்த ஒரு விவகாரம். இதுல எனக்கு அவனை பிடிக்கல, இவனை பிடிக்கல, யாரையும் பிடிக்கலங்கிறதுக்காக நான் எல்லாத்தையும் நாசமாக்கிட்டு வரப்போறேன்னு சொன்னா இதனால யாருக்கும் பலன். இன்னும் 5 வருஷத்துக்கு நம்ம தலையில கையை வச்சுக்கிட்டு இருக்கணும். அப்படி இல்லாமல் ஏற்கனவே நான் சொன்னது மாதிரி குல்லுக்கும் ராயின் வக்குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஐயத்தி, நீங்கள் ஒவ்வொருவரும் பொறுப்பாளர்கள், உங்கள் பொறுப்புகள் பற்றி கேட்கப்படுவீர்கள்னா நான் எல்லாத்தையும் வெட்டி வீசிட்டு வந்தேன்ங்கிறது பொறுப்பை நிறைவேற்றினதல்ல, நீங்கள் நான் இந்த அடிப்படையில் நான் போட்டுட்டு வந்தேன் என்று சொல்லணும். எனவே பொறுப்புகளை நிறைவேற்றுவது என்பது பொறுப்புகளை வீணாக்கினாலும் கேள்வி வரும், பொறுப்புகளை நிறைவேற்றாமல் இருந்தாலும் கேள்வி வரும், சரியாக நிறைவேற்றவில்லை என்றாலும் கேள்வி வரும். எனவே சரியாக நிறைவேற்றுவதற்குரிய வேலையை தான் நம்ம பார்க்கணும். கண்டிப்பாக அனைத்து முஸ்லிம் சகோதரர்களும் சனிக்கிழமை காலையிலேயே ஒவ்வொரு தேர்தல் பூத்துக்கும் போய் நீங்கள் நம்புகிற, நீங்கள் விரும்புகிற, நீங்கள் நாட்டுக்கு நலவு செய்வார் என்று ஏற்றுக்கொள்ளுகிற ஒரு வேட்பாளருக்கு கண்டிப்பாக வாக்களியுங்கள். இல்லாவிட்டால் மேலும் 5 வருடங்களுக்கு இந்த நாட்டில் நடக்கக்கூடிய எல்லா அசம்பாவிதங்களுக்கும் அல்லாஹ்விடத்தில் நாமும் பொறுப்பாளிகளாக மாறிவிடுவோம். காலையில போங்க, இதுவா அதுவான்னு டவுட் இருக்குதா? தாராளமாக ISLAM ஒரு வழியை காட்டி இருக்கிறது. இஸ்திகாரா தொழுங்க.
இஸ்திகாரா தொழுகையை தொழுது அல்லாஹ்விடத்துல கேளுங்க, யா அல்லாஹ் நான் இவருக்கு ரெண்டு பேலன்ஸாக இருக்குது, நான் ஆய்வு செஞ்சு பார்த்தால இவரா அவராண்டா ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட இருக்கிறாங்க, நான் எவருக்கு போடன்னு சொல்லி இஸ்திகாரா தொழுது கேளுங்க. கேட்டுட்டு யாருக்காவது ஒருத்தருக்கு போடுங்க, அல்லாஹ் அதைத்தான் நியமிச்சிருக்கிறான்னு அர்த்தம். இந்த மாதிரியான ஒரு முடிவோடு நம்ம கண்டிப்பாக அத்தனை பேரும் வாக்களிக்க வேண்டும். வாக்களிப்பதிலிருந்து பின்வாங்கி விடாதீர்கள். பின்வாங்கினால் நாம் ஜனநாயக உரிமையை அருவருத்தவர்களாக மாறிவிடுவோம். எல்லாவற்றுக்கும் மேலாக நமக்கு தரப்பட்ட ஒரு பொறுப்பை நாம் வீணடித்த குற்றத்திற்கு அல்லாஹ்விடத்திலும் சாட்சியாளர்களாக மாற வேண்டி வரும். அப்படி போடாம விட்டுப்பட்டு அங்க இனவாதம் நடக்குது, இங்க மதவாதம் நடக்குது, இவன் ஆட்சிக்கு வந்ததுனால தான் இப்படின்னு சொல்லி நினைச்சிடாதீங்க. அப்படி ஒருத்தர் வர வேணாம்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு எதிராக போய் யார் வரணுமோ அவருக்கு வாக்களிக்கத்தானே வேணும்.
நிச்சயம்.
இதுதான் ISLAM அவர்களுக்கு சொல்லக்கூடிய, அத்தனை பேருக்கும் சொல்லக்கூடிய வழிகாட்டலாக இருக்கிறது.